வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உங்க பெயர் வீல துவங்குதா? அதோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் மொழியானது பழமையான தொன்மையான மொழியாகும். இதன் இலக்கணம் மற்றும் இலக்கியங்கள் மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்பதில் இருந்து ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும், செய்யக்கூடாது எனவும் கற்பித்துள்ளது. தமிழ் மொழியில் மயங்கொலி சொற்கள் மற்றும் ஒரு எழுத்தில் பொருள் தரும் எழுத்துக்கள் என அற்புத நன்மைகளை நாம் காண முடியும். அதில் வி எனும் எழுத்து முற்சேர்க்கையாக வரும்போது ஒரு வார்த்தையின் பொருளை எப்படி சிறப்பாக மாற்றுகிறது என்பது குறித்து இங்கு காணலாம். நாயகன். நாயகன் ஒரு கதையில் தலைமை வகிப்பவன். விநாயகன் முதல் கடவுள். பூதி. பூதி சாம்பல். விபூதி கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் அல்லது நெற்றியில் இட்டுக்கொள்ளும் பொருள். வேகம். வேகம் ஓட்டத்தின் அளவை குறிக்கிறது. விவேகம் அறிவு புத்திசாலத்தின் அளவை குறிக்கிறது.
TV.com.
வாதம். வாதம் பேசுதல். விவாதம் ஒரு கரு கொண்டு சிறப்பாக பேசுதல். தரணி. தரணி உலகத்தை குறிக்கும் சொல். விதரணி வள்ளல் கொடையுள்ளம் கொண்டுள்ளதை குறிக்கும் சொல். லட்சணம். லட்சணம் அழகை குறிக்கும் சொல். விலட்சணம் சிறப்பு இயல்பை குறிக்கும் சொல். குணம். குணம் ஒரு மனிதனின் செயலை குறிப்பது. விகுணம் தவறான குணம் கொண்டவர்களை குறிப்பது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.